மணி 8 ஆகுதா? சரி, கேம் ஆனது போதும். நைட்டுக்கு என்ன சமையல்?
பாட்டி என்ன சமைப்பாங்க நல்லா?
தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி பண்ணுறேன்.
ஆ.
ஆ.
தடவி கார்த்திக் நல்லா இருக்கா? காரம் இருந்தா அவங்க காரமாக தான் கேட்பா. ஆ சரி.
ம். ஆ, ஜானு ஜானு, ஒரே ஒரு கிஸ் குடுறி.
சத்தம் போடாதீங்க, பாட்டி கேட்க போகுது.
அதெல்லாம் கேட்காது.
ஆமாம், சத்தம் போடாதீங்க, எனக்கு தூக்கம் வருது.
இதை விடுங்க.
எங்கடி போற?
பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேங்க.
பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா? ஏன் என்னாச்சு?
தெரியல, நீங்களே வந்து பாருங்க.
நீ போ, நான் வரேன். பாட்டி என்னாச்சு?
ஜுரம் அடிக்குதுப்போ, என்னமோ பண்ணுதுடா.
ஏய், நீ போய் மாத்திரை எதனா சாப்பிட எடுத்துட்டு வாடி.
பாட்டி தூங்கிட்டாங்களா?
ம்.
கொஞ்சம் வாங்களேன்.
என்ன என்னடி, எதுக்கு கூப்பிடுற?
வாங்க சொல்றேன். வாங்க வாங்க, உட்காருங்க.
என்ன மேட்டர் சொல்.
எங்க நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க.
சொல்லுமா.
நேற்று பாட்டி நம்ம கூட இருந்தது ஜாலியாக இருந்ததுல.
ம்.
நாமளே ஏன் பாட்டி வச்சு பார்த்துக்கூடாது?
ஏய் சூப்பர் டி, நானே இது உன்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். எங்க நீ எதனா சொல்லி திட்டுவியோன்ட்டு நான் எதுவும் கேட்கல.
நான் எங்கே போகிறேன்னு சொன்னேன், இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன்.
பாத்தியா காது எவ்வளோ ஷார்ப்பா இருக்குன்னு.
ஆமாம்,
அப்பா கால் பண்றாரு, சொல்லிடுறேன்.
சொல்லிடுங்க.
ஹலோ சந்துரு, மே 3ஆம் தேதி பாட்டியை பஸ் ஏற்றி விட்டுடுங்கப்பா, பெரியப்பா வீட்டுக்கு.
ஹலோ சொல்லுப்பா. பா அதான்ப்பா,
எங்க என்னாச்சு?
நாங்களே பாட்டியை வச்சு பார்த்துக்கிறோம்ப்பா.
பாட்டி இருந்தால் ஏதாவது சொல்லிக்கினே இருப்பாங்கப்பா, அதனால தான் சொல்கிறேன்.
நானும் எடுத்த முடியுதா?
பா இல்லைப்பா, நானும் ஜனனியும் சேர்ந்து எடுத்த முடியுதான்ப்பா.
உங்களுக்கு எதுக்குப்பா சிரமம்? ஏதாவது ஓல்டேஜ் ஹோமில் சேர்த்து விட்டுலாம்ல என்னமோ.
அவ்வளோ நல்லா இருந்தா நீங்களே போங்க, பாட்டியெல்லாம் அனுப்ப முடியாது. ஃபோனை வைங்க. பாட்டி ஓகே.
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 நம்ம வீட்டு பெரியவங்க நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அதுவே நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் அவங்கள பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? இதில் சில பேர் ஓல்டேஜ் ஹோம்னு கூப்பிட்டு போய் சேர்க்குறீங்க. அங்கே அவங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி இருந்தாலும் நாம் பார்த்துக்கிற மாதிரி வருமா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.